ஆண்டாளே ஆண்டாளே வருவாயம்மா, உன் அருள் தன்னை வரமாக தருவாயம்மா.
ஏற்கனவே என்னுடைய பதிவில் துளசி திருமணத்தை பற்றி போட்டிருக்கேன். இந்த பதிவில் துளசி திருமணத்தை வீட்டில் எப்படி எளிமையாக நம்ம வழிபடலாம், அதே போல் துளசி திருமணத்தை செய்வதனால வீட்டில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இந்த துளசி செடிக்கு மாலை போடணும் இல்லையா, அதனால் பஞ்சில் வந்து மாலை வந்து ரெடி பண்ணுறாங்க. இது ரொம்ப நல்லது, மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உரியது. மஞ்சள் கலந்த தண்ணியில் தொட்டுட்டு அது மேலே குங்குமத்தை வச்சு வச்சு ரெடி பண்ணுறாங்க. இந்த துளசி திருமணத்துக்கு துளசி மாடம் வச்சுருப்பீங்கள்ல, அதில் அந்த துளசி செடிக்கு பக்கத்தில் நெல்லிக்காய் மரம் இருக்குல்ல, அதில் இருக்கிற ஒரு கிளையை ஒடிச்சிட்டு வந்து அந்த துளசி செடிக்கு பக்கத்தில் நட்டு வைங்க. அது வந்து மகாவிஷ்ணுவாக பாவித்து நம்ம வணங்கணும். இந்த நெல்லிக்காய் கிளையும் துளசி செடியும் ஒரே தொட்டியில தான் இருக்கணும். இந்த நெல்லிக்காய் கிளையை மகாவிஷ்ணுவாக நம்ம நினச்சி வழிபடுறதுனால அதுக்கு வந்து பஞ்சகச்சம் கட்டுறோம். கீழெல்லாம் வந்து அந்த துளசி மாடத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சிருங்க. அது வந்து இதில் காட்ட முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புடவை வந்து மகாலட்சுமிக்கு சாத்தணும் இல்லையா, அதனால் புடவை வந்து கட்டுறாங்க. அதுக்கு பிறகு பூவு, மாலை, அந்த பஞ்சு திரி, நகை இதெல்லாம் போட்டு இப்படி அலங்காரம் பண்ணி வைங்க.
ஆண்டாளே ஆண்டாளே வருவாயம்மா, உன் அருள் தன்னை வரமாக தரு.
எங்க இன்னொரு வாங்க அந்த அது அதுதான் முன்னாடி
மரகத வல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம்.
நீங்க தான் முன்னாடி போகணும்.
காலையில் கதம்பங்கள் அணிந்திருப்பாள், மாலையில் மல்லிகை முடிந்திருப்பாள், திங்களில் சாமந்தி வைத்திருப்பாள், வெள்ளியில் முல்லைகள் சுமந்திருப்பாள்.
வாங்க வாங்க ஐயா, வாங்க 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 வாமா வாங்க வாங்க.
மாமா
அண்ணா.
முதல்ல கொடுத்துருவோம்.
இந்த திருமணத்தை வீட்டில் செய்யறதுனால சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இது வந்து தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய அமாவாசை இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்து பன்னெண்டாவது நாள் நீங்கள் கேலண்டரில் தீபாவளி வந்ததும் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் வீட்டில் செய்யலாம். இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சின்ன துளசி செடி இருந்தாலே போதும். அதுக்கு பக்கத்தில் ஒரு நெல்லிக்காய் கிளையை நட்டு வச்சு நீங்கள் வந்து இது மாதிரி வழிபடலாம். கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை செஞ்சு வச்சு பூ பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும்.
ஆண்டாளே ஆண்டாளே வருவாயம்மா, உன் அருள் தன்னை வரமாக தருவாயம்மா.
மரகத வல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்.
ஜெய ஜெய ஜோதி ஜெய ஜெய ஜோதி.